உங்கள் வீடு வாங்க கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. மெயின் டோர் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு சூப்பரான ஒரு டோர் தாங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங், இன்னும் ஒரு டைப் கார் கூட நிறுத்தலாம். நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹாலு. ஹால் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஹாலுங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட்லைட் ஃபால் சீலிங்லாம் பண்ணி பக்காவாக இருக்குங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மணப்பாக்கத்தில் இருக்குங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஒரு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி போரூர் நியர்பையில் உங்களுக்கு வந்து ஐடி பார்க்ஸு எல்லாமே வந்து நியர்பைலேயே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு அல்டிமேட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்ருக்கோம். Three B H K duplex property. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனல்.